தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அமைச்சர் மூர்த்தி பதவிக்கு சிக்கல் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அமைச்சர் மூர்த்தி பதவிக்கு சிக்கல் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழக பத்திர பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி, தமிழக பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி மதுரை திமுக தெற்கு மாவட்ட செயலாளராக உள்ளார், அமைச்சராக உள்ளார். மதுரை கிழக்கு தொகுதியில் போட்டியிட்டு அவர் வெற்றி பெற்றார். ஆனால் அவர் வெற்றி பெற்று தொகுதி பக்கம் திரும்பி பார்க்கவில்லை என்ற குற்றச்சாட்டு நிலவுகிறது. தொகுதிக்கு அடிப்படை வசதிகள் எதுவுமே செய்து தரவில்லை. சாலை வசதி, குடிநீர் வசதி, மின் வசதி, பாதாள சாக்கடை வசதி எதுவுமே செய்து தரவில்லை. வெற்றி பெற்று அமைச்சரான பிறகு தொகுதி பக்கம் எட்டி பார்க்கவில்லை என்ற குற்றச்சாட்டு அமைச்சர் பி மூர்த்தி மீது உள்ளது. நேற்றைய தினம் மதுரை கிழக்கு தொகுதியில் மேலப்பனங்காடி, கருப்பையாபுரம் ஆகிய பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் தங்களுடைய பகுதிக்கு குடிநீர் வசதி செய்து தரவில்லை என்று கூறி, சாலை வசதி செய்து தரவில்லை என்று கூறி காலி குடங்களுடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிழக்கு தொகுதியில் அடிப்படை வசதிகள் செய்து தரப்படவில்லை என்று அவர்கள் குற்றம் சாட்டினர். இந்த சூழ்நிலையில் அங்கிருந்த பொதுமக்கள் அமைச்சர் பதவியை மூர்த்தி ராஜினாமா செய்ய வேண்டும், கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பதவியையும் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அமைச்சர் பி மூர்த்தி வெற்றி பெற்ற பிறகு தொகுதி மக்களுக்கு சாலை வசதி, குடிநீர் வசதி, பாதாள சாக்கடை வசதி, மின் வசதி ஆகியவை செய்து தராதது பொதுமக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அமைச்சர் மூர்த்தி ராஜினாமா செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் கூறியிருப்பதால் அமைச்சர் மூர்த்தி அவர்களுடைய அமைச்சர் பதவிக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது.